காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் வரலாறு. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முக்கியமான ஒன்று. இது மிகப் பழமையான மற்றும் சிறப்பு வாய்ந்த வைணவ தலம் ஆகும். தல வரலாறு. வரதராஜர் பெயர் காரணம். பிரம்மா யாகம். பிரம்மன் செய்த யாகத்திற்கு மகிழ்ந்து எம்பெருமான் அத்தி மரத்தில் இருந்து புண்ணிய கோடி விமானத்துடன் தோன்றி பிரம்மாவிற்கு வரம் தந்தார். வ தந்ததால் பெருமாள் வரதராஜர் என அழைக்கப்படுகிறார். பிறகு பிரம்மா அத்திமரத்தில் ஒரு சிலை வடித்து இங்கே பிரதிஷ்டை செய்தார். பழமை. இத்தலம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் முந்தைய பழமையானது. சிறப்பு பெற்றவர்கள் நாரத முனிவர், பிருகு முனிவர், பிரம்மா, ஆதிசேஷன், கஜேந்திரன் ஆகியோருக்கு பெருமாள் இங்கே காட்சி தந்துள்ளார். கோயில் அமைப்பு மற்றும் திருப்பணிகள். கட்டமைப்பு. இத்திருத்தலம் சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் பிரமாண்டமாக அமைந்துள்ளது. கோபுரம். இராஜகோபுரம் தொன்னூற்றாறு அடி உயரம் கொண்டது. திருப்பணி. இக்கோயிலின் திருப்பணிகள் பல்லவ மன்னர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களால் செய்யப்பட்டுள்ளன. தாயார் வரதராஜ பெருமாளின் தேவிக்கு பெருந்தேவி என்று பெயர். தாயார் சன்னதி பதினான்காம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டது. ஆழ்வார் சன்னதி. திருக்குளத்தின் கிழக்கு திசையில் பதினாறு கைகளுடன் தமிழகத்தில் எங்கும் காண முடியாத அளவில் சக்கரத்தாழ்வார், சுதர்சன ஆழ்வார் சன்னதி அமைந்துள்ளது. சிறப்பு அம்சங்கள். Athivaradar. திருக்குளத்தில் மரத்தால் செய்யப்பட்ட Athivaradar எனப்படும் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். இவர் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். தங்கப்பல்லி, வெள்ளிப்பல்லி. கொங்கண தேசத்து மகன்கள் கோதம முனிவரின் சாபத்தால் பல்லிகளாக மாறி வரதராஜ பெருமாளை வணங்கி சாப விமோசனம் பெற்றனர். அவர்களின் சரீரம் பெருமாள் சன்னதிக்குப் பின்னால் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன பல்லிகளாக உள்ளது. இதைத் தரிசித்தால் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. நின்ற திருக்கோலம். பெருமாள் மேற்கு முக மண்டலமாக நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார்.